ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஏற்கனவே சொன்ன மாதிரி டக்ளஸ் மாமா கதிரேசன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படின்னு ஷாக்கிங்காக கேட்குறாங்க. அதுக்கு கதிரேசன், ஆமாம் மாமா, ஏற்கனவே தனம் முடிவு பண்ணி தானே சொன்னாங்க, நிலா பாப்பாக்காக தான் அந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி மாமா அப்படின்னு கதிரேசன் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் டக்ளஸ் மாமா சரி மாப்பிள்ள விடு, காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தனம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோ சவாரி முடிச்சுட்டா தன்னோட ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வருவாங்க. அந்த சமயத்தில் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, தனம் எங்களுக்கு எப்பயுமே சாப்பாடு கொண்டு வரையில சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்பாங்க. உடனே தனம் சொல்லுவாங்க, அக்கா நான் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான், வா எனக்கு ட்ரீட் வை அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ட்ரீட்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம், உன்னோட கல்யாணம் ஆயிடுச்சுல, எங்களுக்கு ட்ரீட் வை அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கக்கா வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க தனம். உடனே ஹோட்டலுக்கு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஹோட்டலுக்கு போவாங்க. நிலா ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்லாம் சொல்லிட்டு தயாராவாங்க. இதை எதிர்பார்த்துட்டு இருந்த கதிரேசன் எல்லாருக்கும் சாப்பாடும் பரிமாற ஆரம்பிப்பாங்க. கதிரேசன் எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மற்றவங்களாம் சொல்லுவாங்க, தனத்துக்கிட்ட உட்காந்து கூட சேர்ந்து சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு தனத் பக்கத்தில் உட்காந்து கதிரேசன் சாப்பிட உட்காந்துருவாரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு கிளம்புவாங்க. கிளம்பும்போது பில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்ளஸ் மாமா என்ன சொல்லுவாங்கன்னா, பில் கொடுக்குறேன்ற பேரில் ஒரு நன்றி மீண்டும் வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி கொடுப்பாரு. அதுவும் ஒருத்தர்கிட்ட இல்லை, எல்லார்கிட்டையும் கொடுப்பாரு. இதை பார்த்தோன்னையும் புரிஞ்சது தம்பி, இனிமேல் டெய்லி இங்கேயே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு புறம் நடந்துட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவோட வாழ்க்கையை கெடுத்தவன் ஏற்கனவே என்ன கேட்டிருந்தானா, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். அதுவும் 15,000 வேணும்னு சொல்லியிருந்தான். உடனே என்ன சொன்ன சௌந்தர்யா சரி வேற வழி இல்லாமல் கொண்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக நிற்பாங்க. அந்த சமயத்துல தான் சௌந்தர்யா கிட்ட ஒரு லேடி வந்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, அம்மா நீ ஏற்கனவே கர்ப்பமாக இருந்தையே, அதுவும் கருவு கழிக்கணும்னு சொல்லிட்டு நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேல்ல, நான் தான் உனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
சௌந்தர்யா
உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லேடி சொல்லுவாங்க, உன் பேர் சௌந்தர்யா தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே சாக்காயிருவாங்க சௌந்தர்யா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா வாழ்க்கையை கெடுத்தவன் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். கேட்டதுமே ஆஹா இது வேற நடந்திருக்கா, இதுதான் சரியான தருணம்னு சொல்லிட்டு இவளை மிரட்டி பணம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரெடி ஆகுறான். அந்த லேடி கேட்பாங்க, நீ எதுக்கு இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என் ஃப்ரெண்டை பார்க்க தான் நிற்கிறேன் அப்படின்னு. இப்படி தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவா, அப்புறம் வயிற்றுல வாங்கிட்டு வந்து நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு லேடி சொல்லுவாங்க. சொன்னதுமே அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து பேசுவான். உடனே என்ன சொல்லுவான்னா, சௌந்தர்யா கிட்ட இதெல்லாம் அந்த லேடி சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாட்ட கேட்கவும் அவள் என்ன சொல்லுவான்னா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லுவான். சரி, உன் வயிற்றுல வளர்ந்த குழந்தை நம்மளோட தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அவள் பதில் சொல்லுவா, இல்லை உன்னோட குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லுவாங்க. உன் ஹஸ்பண்ட்டை கேட்டால் சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டுவா. உடனே சௌந்தர்யா உன் குழந்தை தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை கலைஞ்சிருச்சு ஒரு ஆக்சிடென்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுவா. இந்த பக்கம் ஒரு சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது ராதிகாவும் ஒரு பாயாசமும் வராங்க. எங்கன்னா ஹோட்டல் கிட்ட வராங்க.
பாயாசம் ராதிகா கிட்ட இங்கே எதுக்குமா வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ராதிகா சொல்கிறா, இல்லை மாமா இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களா உண்மையாக சொல்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. என்னம்மா தெரிஞ்சுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாயாசம். அதுக்கு சொல்லுவா, இவங்களுக்கு உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சா இல்லை இவங்க நடிக்கிறாங்களான்னு தெரியறதுக்கு தான், உண்மையிலேயே வாழ்ந்துட்டாங்களான்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்பாங்க. அதுக்கு இதில் என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாயாசம். ராதிகா பதில் சொல்லுவா, இல்லை சித்தப்பா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா கடையில் அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, ஆனால் தனமும் அவ வேலையை பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. பாப்பா மாமா அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. அந்த இதுக்காக ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். என்ன பிளான்னா, இந்த 5 நிமிஷத்தில் 3 தடவை இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறணும், பார்த்துக்கிட்டா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. சூப்பர்மா உன்னோட ஐடியா அப்படின்னு சொல்லி பாயாசம் பாராட்டுவாங்க. ராதிகாவும் தன்னோட ஃபோனில் டைமர் ஆன் பண்ணி 5 நிமிஷம் செட் பண்ணி டைம் பார்ப்பா. டைம் பார்க்கும்போது டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் கதிரும் தனமும் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கான சீன் போச்சு. ராதிகா பிளான் பண்ண மாதிரி 5 நிமிஷத்தில் 4.20 நிமிஷம் கடந்து போயிருச்சு. மிச்சம் இருக்கிற 40 நிமிஷம் எப்படி போகுதுன்னு கொஞ்சம் பதற்றத்துடன் தான் இருக்கான் ராதிகா. இன்னைக்கான சீன் இந்த மாதிரி தான் போச்சு. இனி அடுத்த வாரம் வரப்போகிற எபிசோடு இருக்குன்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் ராதிகா எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க கதிரேசன். இதை பார்த்ததும் இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க மைண்ட் செட்டை மாற்றணும் அப்படின்றதுக்காக கதிரேசன் ஒரு பிளான் போடுவாங்க. அந்த பிளானாக தான் கதிரும் தனமும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ராதிகா நினைக்கணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக கதிர் என்ன பண்ணுவாருன்னா தனத்துக்கு தலையில பூ வாங்கி வைக்க போறாரு. இந்த மாதிரி சீன் தான் இன்னி வர எபிசோடில் நடக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.